அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா பல்லடம் உடுமல்பேட்டை மெயின் ரோட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர்லைங்க. நல்ல செம்மண் பூமி. ஒரு மூணு ஏக்கர் தோப்புங்க. தோப்புனா மரத்துக்கு ஒரு மூணு வயசு ரெண்டரை வயசு இருக்குங்க. தனி கிணறு சர்வீஸு, வாய்க்கால் தண்ணி வாயுங்க. இந்த கார்னரில் ஒரு டவர் லைன் போகும். பத்து இருபது சென்ட் வேஸ்ட் ஆகுங்க. இந்த அதில் ஏதாவது எலுமிச்சை மாமரம் அந்த மாதிரி வச்சுக்கலாங்க. துங்காவிலேருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் வருங்க. நல்லா வாய்க்கால் தண்ணி பாயக்கூடிய ஏரியாங்க இது. சுற்றியுமே எல்லாமே மல்பரி தோப்பு, மக்காச்சோளம், வெங்காயம் அந்த மாதிரி விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. முன்னாடி மட்டும் ஃபென்சிங் பண்ணி ஒரு கேட் போட்டிருக்காங்க. தார் ரோட் பேஸ் வந்துருங்க. தார் ரோடு ஒரு அறநூற்றம்பது அடிக்குள்ளே வருங்க. தென்வடல் நீலியாக இருக்குங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல செம்மண் பூமிங்க. என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் முப்பத்தேழு லட்சம் ரூபா கேட்குறாங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. என்னோடய நம்பர் தொண்ணூறு எண்பது எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.